ஹலோ வீவர்ஸ், இப்போ உங்களுக்கு சுவையான கொள்ளு இட்லி பொடி எப்படி செய்யணும்னு சொல்கிறேங்க. கொள்ளு ரொம்பவும் உடம்புக்கு நல்லது. கெட்ட கொலஸ்ட்ரால்லாம் கொலஸ்ட்ரால் உடம்புல இருக்கிற கொழுப்பெல்லாம் நீக்கக்கூடியதுங்க. உடல் எடையை குறைக்கும். இந்த கொள்ளு பொடி உடம்புக்கு பல விதத்தில் நமக்கு நன்மை தர்றதால எத்தனையோ பொடி அரைக்கிறோம், அதில் இந்த கொள்ளு பொடி சிறந்ததுன்றதால நான் உங்களுக்கு சொல்லி செஞ்சு காமிக்கிறேங்க. இப்போ இதுக்கு இரநூறு கிராம் கொள்ளு கழுவி கல்லெல்லாம் நீக்கிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்குறேங்க. இதுக்கு நூறு உளுந்து, இது இரநூறுனா அதில் பாதி உளுந்து, நூறு உளுந்து, அதை விட கொஞ்சம் கம்மியாக கடலப்பருப்பு, கொஞ்சம் தனியா, கொத்தமல்லி விதைன்னுவாங்கள்ல அந்த தனியா, அதை விட அந்த அளவு இருந்தால் கூட பரவாயில்ல, தனியா சேர்த்தா வாசனை சூப்பராக இருக்கும். அது கூட ஜீரகமும் மிளகும், ஒன்றரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, சின்ன ஸ்பூனில். இதுக்கு புளி கொஞ்சம், பெருங்காயம், அதை விட பூண்டு ஒரு இருபது காஞ்ச மிளகாங்க, கூட கொஞ்சம் உப்பு. பூண்டும் நல்லா தட்டி எடுத்துக்கணும், நல்லா செவக்க வ வறுத்து எடுக்கணும். இப்போ எல்லாமே வெறும் வாணலில் எண்ணெய் விடாமல் மொத்தம் வறுத்து எடுக்கணுங்க. இந்த கொள்ளு நல்லா செவக்க வறுக்கணும், பொரியணும், படபடன்னு பொரியிற மாதிரி எடுத்துக்கணுங்க. இது எல்லாமே செவக்க வறுத்து எடுத்துட்டு நம்ம பொடி செய்யலாம். இது உடம்புக்கு நல்லதுன்றதால தாங்க இதை உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ முதல்ல கொள்ளு வறுத்துடலாம். ஒன்று ஒன்றா வறுத்து காமிக்கிறேங்க, பாருங்கள். சட்டி சூடு எடுத்துட்டு முதல்ல கொள்ளு வறுத்துக்கலாங்க. வா க கடாயில் வறுத்தோம்னா கொஞ்சம் சூடு ஏற இறங்கும். இந்த க சட்டியில் வறுத்தோம்னா நமக்கு ஒரே மாதிரியாக இருக்குங்க. தைரியமாக வறுத்து எடுக்கலாம். கொஞ்சம் நல்லா செவக்க வறுக்கணும். நான் காமிக்கிறேங்க. இந்த அளவுக்கு பொரிய படபடன்னு பொரியணும். அதுதான் ஸ்மெல்லு செமையாக சரியாக இருக்குங்க. கொள்ளு வாசனை அவ்வளோ நல்லாயிருக்கும். கடலப்பருப்பு உளுத்தம்பருப்புலாம் போடுறத விட இந்த கொள்ளு பொ பொடி வந்து கொஞ்சம் மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும், டேஸ்ட் வராத மாதிரி இருக்கும். அதனால தான் கொஞ்சம் புளி, இந்த தனியா, பூண்டு எல்லாம் சேர்க்குறேங்க. இந்த அளவுக்கு நல்லா செவக்க வறுக்கணும். அப்போ தான் அந்த வாசனை சூப்பராக இருக்கும், கொள்ளு பொடி வாசனை. இந்த அளவுக்கு வறுக்கணுங்க. இப்படி பாருங்கள், பட பட படன்னு வரணும் சத்தம். நம்ம தின்னலாம், சும்மா இருக்கும்போது கூட வாயில் போட்டு தின்னலாம். இதுக்கு ஒரு பழமொழி கூட இருக்குது, கொழுத்தவனுக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளுன்னு. ரொம்ப மெலிசாக இருக்கிறவங்க எள்ளு நிறைய யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் உடம்பு இருக்கிறவங்களுக்கு கொள்ளு யூஸ் பண்ணலாம். இது தேவையில்லாத கொழுப்புகளெல்லாம் நீக்குங்க. இந்த அளவுக்கு செவுத்து எடுக்கணும். நான் செய்கிற விஷயம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதை எடுத்து கொட்டிக்கலாம். இந்த அளவுக்கு செவந்தா போதுங்க. இங்கே பாருங்கள்.
இப்போ அடுத்தது கடலப்பருப்பு. கடலப்பருப்பு கொஞ்சம் லேட்டாக தான் சிவக்கும். இப்போ இதையும் வறுத்துடலாம். வெறும் க சட்டிலே தான் வறுக்கணும்.
ம் சொல்லு.
தனியா, அதிலேயே ஜீரகம், மிளகு இதையும் போட்டு வறுத்துடலாங்க. கொஞ்சம் படபடன்னு பொரிஞ்சால் போதும், ரொம்ப தீய வைக்க வேணாம்.
போதும் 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 போதும்.
ஸ்லோவில் வச்சு வறுத்துடணுங்க.
எடி கிளம்புதுரி.
ஹலோ வியூவர்ஸ், இப்போ செவந்து போகிற அளவுக்கு இந்த கொள்ளு வறுத்துட்டேன். கடலப்பருப்பு செவந்து வறுக்கணும். உளுந்து செவக்க வறுத்துட்டேன். தனியா, மிளகு, ஜீரகம், காஞ்ச மிளகா ஒரு இருபது காஞ்ச மிளகா இதையும் தட்டிட்டு நல்லா செவக்க வறுத்துட்டேன். இப்போ இந்த உப்பு புளியும் கூட அந்த ஈரப்பதம் இருக்கக்கூடாதுங்க. அதனால் அதையும் வறுத்து எடுத்து இதில் கொட்டிக்கணும். கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டேங்க. இவ்வளோதாங்க. இது ஆறட்டன்ட்டு மிக்சியில் போட்டு அடிச்சு எடுத்துன்னு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். சுவையான உடம்புக்கு ஹெல்த்தியான ஒரு பொடிங்க இட்லி பொடி. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லா பொடியை விட இந்த கொள்ளு பொடி உடம்புக்கும் ரொம்ப நல்லதாக இருக்கிறதால நம்ம இதை சேர்த்துக்கலாம். இந்த பொடியை அரைச்சி வச்சிட்டோம்னா புளி போட்டு அரைக்கிறதால புளி தனியாலாம் போகிறதால நம்ம புளியோதரை பொடி மாதிரி தாங்க இது. கொஞ்சம் சாதம் வடிச்சுன்னு கூட இந்த பொடியை போட்டு கலந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு பிசைஞ்சு டிஃபன் பாக்ஸ் கூட கட்டலாங்க. ஏன்னா இதில் புளி போடுறோம் பாருங்கள், அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரியும் செய்யலாங்க. பொடியாகவும் யூஸ் பண்ணலாம். புளியோதரை பொடி மாதிரி இந்த கொள்ளு பொடி டிஃபன் பாக்ஸுக்கு கட்டலாங்க. இதை இது போட்டிருக்கிறதெல்லாம் இதே தாங்க. கொள்ளு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இரநூறு கிராம் கொள்ளு, நூறு கிராம் உளுந்து, அதில் கொஞ்சம் கம்மியாக கடலப்பருப்பு, தனியா ஒரு நாலு ஸ்பூனு, மிளகா ரெண்டு, இருபது மிளகா, பூண்டு, பெருங்காயம் கொஞ்சம், உப்பு, கல் உப்பு, புளி புளி டேஸ்ட் வர்றதுக்காக சூப்பராக இருக்குங்க.
தனியா.
இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நாங்கள் ஆறின பிறகு பொடி அரைச்சி எடுத்து வந்து காமிக்கிறேங்க. மிக்சி ஜாரில் முதல்ல காஞ்ச மிளகா போட்டுக்கலாங்க. காஞ்ச மிளகா அதை அப்படியே கொஞ்சம் இந்த புளியை வறுத்து வச்சுக்கிறேன் பாருங்கள், ஈரம் இல்லாத. அதையும் முதல்ல ஒரு ரெண்டு சுற்று சுற்றிட்ட பிறகு முதல்ல இதை தாங்க, அது பாருங்கள் முருவலாயிடுச்சு பாருங்கள், புளி கூட முருவலாயிடுச்சு பாருங்கள்.
அப்போ தான் அரைக்க போதும்.
அதனால் கடகடன்னு இதாகும். முறிகிற மாதிரி கொஞ்சம் வறுத்து எடுத்துடணும். உப்பையும் வறுத்துட்டு அதையும் போட்டுடலாம். முதல்ல இதை ஒரு ரெண்டு சுற்று சுற்றிட்ட பிறகு தான் இந்த பருப்பு எல்லாம் புல் எல்லாத்தையும் வறு பொடி ஆக்கிட்டு கடைசியாக இருக்கும்போது தான் இந்த பூண்டை போய் இந்த பூண்டை போடணுங்க. அப்புறமா தான் அந்த கொஞ்சம் கொஞ்சம் கொர கொரனாக எடுங்க, ரொம்ப நைஸாக வேணாம், கொஞ்சம் கொர கொரன்னு எடுக்கணும். இதை எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்து உங்களுக்கு காமிக்கிறாங்க. பூண்டை கடைசியாக தாங்க போடணும்.
பாருங்கள், எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேங்க. இந்த அளவுக்கு குறை குறைன்னு இருந்தால் போதுங்க. சூப்பராக இருக்குது. நான் போட்ட அளவு கரெக்டாக இருக்குதுங்க. வாயில் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். காரம் இருக்குது, புளிப்பு இருக்குது, உப்பு இருக்குது. அந்த பூண்டோட ஸ்மெல்லு, தனியா ஸ்மெல்லு எல்லாம் சூப்பராக இருக்குதுங்க. நம்ம டிஃபன் பாக்ஸுக்கு கண்டிப்பாக கட்டி கட்டி எடுத்துன்னு போகலாம். ஏன்னா புளியெலாம் போட்டிருக்கிறதால புளியோதரை பொடி மாதிரி, புளியோதரை பவுடர் போட்டு கலர்ற மாதிரி இது கொள்ளு பவுடர் போட்டு கலந்து எடுத்துன்னு போகலாங்க. உடம்புக்கு நல்லதுன்றதால அதை செய்யலாம். இது நான் பண்ண விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது உடம்புக்கு சத்தானதும் நமக்கு சுவையானதுமாக இருக்கும்.
கெட்ட கொழுப்பு
இது மாதிரி செஞ்சு பாருங்கள். கொள்ளு உடம்புக்கு நல்லதுங்க. அதனால தான் செஞ்சுருக்கிறேன். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. இப்போ இதை நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம் டப்பாவில்.
ஸ்டோர் பண்ணு.
எவ்வளோ நாளானாலும் கெடாதுங்க. நம்ம எண்ணெயே எதுலேயுமே விடலை. இதுக்கு போட வேண்டியது எல்லாமே போட்டாச்சு. தனியாக கூட போட்டுக்கிறதால ஸ்பெஷலாக ஸ்மெல் இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாசனை அவ்வளோ கமகமன் வாசனைங்க, சூப்பரான வாசனையாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் கொள்ளு போட்டு அரைச்சோம்னா அது ஒரு மாதிரி மண் மாதிரி நல்லாவே இருக்காது. நம்ம இதெல்லாம் சேர்க்குறதால ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு முறை நான் போட்ட மாதிரி இதெல்லாம் போட்டு செஞ்சு பார்த்து எங்களுக்கு எனக்கு கமெண்ட்ஸ் சொன்ன கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. சுவையான கொள்ளு பொடி ரெடிங்க. இது மாதிரி நான் செஞ்ச மாதிரி ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். கமெண்ட்ஸ் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.